பொங்கல் கொண்டாடுறதுக்காக இப்ப எல்லாரும் வந்து ஊருக்கு போயிருக்காங்க, பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. பாட்டி வீட்டுக்கு போய் எல்லாரும் வந்து தடபுடலாம் வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. விஜயாவும் எல்லா மருமகளுக்கும் ஊட்டி விட்டு கொஞ்சம் நல்லா பாரபட்சனையும் பார்த்து பொங்கல் வந்து ஜாலியா கொண்டாடிட்டு இருக்காங்க. முத்து, மனோஜ், ரவி எல்லாருமே வந்து கிணத்துல குளிக்கிறாங்க. எல்லாரும் மாத்தி மாத்தி மஞ்சள் தண்ணி எல்லாம் ஊத்தி ஊரே வந்து ஜாலியா இருக்காங்க. முத்து மீனாவும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாருமே வந்து சரி கோயிலுக்கு போலாம், பாட்டி வந்து எல்லாரையும் வாங்க நம்ம திருவிழாக்கு போலாம், கோயிலுக்கு போலாம், கோயில்ல போய் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போன இடத்துல வந்து பாட்டி சொல்றாங்க, எல்லாம் பேத்தியும் எல்லா மருமகளும் வந்து தனித்தனியா பொங்கல் வைங்க, எந்த பொங்கல் நல்லா இருக்கோ அவங்களுக்கு ஒரு பரிசு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா போய் ஸ்ருதி கிட்டயோ ரோஹிணி கிட்டயோ மட்டும் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க தான் வந்து அந்த பரிசு வாங்கணும், ரெண்டு பேரும் வந்து பொங்கல் நல்லா வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஸ்ருதியும் ரோஹிணியும் எங்களுக்கு பொங்கலே வைக்க தெரியாதத்த ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யூடியூப் எல்லாம் பாக்குறாங்க, எப்படி வைக்கலாம் பொங்கல் எப்படி வைக்கணும்ன்றதுக்காக யூடியூப் எல்லாம் வந்து பார்த்து எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு கத்துக்கிறாங்க. ஸ்ருதிக்கு வந்து விஜயா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ என் மருமவெல்லாம் வைக்க மாட்டா, அவளுக்கு கண்ணுல வந்து இது பற்றும் அது பற்றும்னு சொல்றாங்க. ஆனா பாட்டி வந்து 3 பேத்தையும் எனக்கு ஒரே மாதிரிதான், 3 பேரும் வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு 3 பேரும் வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அதை வந்து தூரத்துல இருந்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்ல என் குடும்பம் வந்து எல்லாரும் வந்து ஜாலியா ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஒரு அக்கா வந்து பாட்டி கிட்ட பேசுறாங்க, என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. ஆஹ் நல்லா இருக்கேம்மா, அவங்க 3 பேர் தான் என் 3 பேரை நான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க 3 பேரும் வந்து எங்க பேத்திங்க, என் பையனுடைய மருமகளுங்க அப்படின்னும் போது அந்த அக்கா வந்து ரோஹிணியை பார்த்தோன்னே இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்றாங்க. நம்ம வீடு பக்கத்து வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்றாங்க. பாட்டி உடனே அது என்னுடைய பேத்தி, அது என்னுடைய ஃபர்ஸ்ட் பேரனை கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு, அவ வந்து மலேசியாக்காரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பெருமையா சொல்றாங்க. அந்த அக்காவுக்கு வந்து சந்தேகம் வருது. ஆனா வந்து சரி பாட்டி சொல்றாங்களேன்னு நம்பி போயிட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மீனா, ஸ்ருதி, ரோஹிணி 3 பேரும் வந்து வளையல் கல்ல வந்து வளையல் மணி எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. விஜயா வந்து கூட நின்று ரோஹிணியும் ஸ்ருதிக்கும் வாங்கி தராங்க. மீனாவும் அப்பயும் வந்து உனக்கெல்லாம் வேணுமா, அதான் வீட்டுல நிறைய வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா எப்பவும் போல இலக்காரமா பேசுறாங்க. அந்த அக்கா வளையல் கடைக்கும் வராங்க. வளையல் கடைக்கு வந்தோடனே ரோஹிணி பார்த்து, என்ன கல்யாணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உங்க அம்மானோ நீ மெட்ராஸ்ல பெரிய கடையில வேலை செய்யறேன்னு சொன்னாங்க, என்ன இங்க வந்திருக்க, பொங்கலுக்கு வந்திருக்கியா, போனியா, உன் பையன் அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நம்ம விஜயா வந்து, என்னது கல்யாணி, அவ பேரு ரோகிணி, என்னம்மா யாரு நினைச்சு யார்கிட்ட வந்து பேசுற, கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கா, இப்பதான் வந்து இவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் குழந்தைலாம் ஒண்ணும் பொறக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. இவங்க ரோஹிணி இல்ல கல்யாணி, எங்க ஊர் தான் இவங்க, இவளுக்கு ஒரு கிருஷ்ணன் ஒரு பையன் கூட இருக்கா அப்படின்னு சொல்லும் போது விஜயா வந்து சண்டைக்கு வந்துடுறாங்க. விஜயாக்கு சந்தேகமாவும் ஆயிடுச்சு, என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. உடனே வந்து ரோஹிணி சொல்றாங்க, இல்ல நீங்க யாரோ நினைச்சு என்கிட்ட வந்து பேசுறீங்க, என் பேர் வந்து கல்யாணி இல்ல ரோஹிணி அப்ப சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. ஆனா மீனாக்கு வந்து சந்தேகம் வந்துச்சு, இல்ல ரோஹிணி அப்ப நீங்க வந்து மனோஜ் கிட்ட கோச்சுக்கிட்டு நீங்க வந்து எதுக்கு வந்து நீங்க மலேசியாவுக்கு போல, இந்த ஊருக்கு எதுக்கு வந்தீங்க, நீங்க கோச்சிக்கிட்டு கூட இந்த ஊருக்கு தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அக்கா கிறிஸ்டின் சொல்லவும் கிறிஸ்டின்ற பையன் கூட அங்கதான் வந்து எங்களுக்கு தெரியுமே, அவங்க பாட்டியும் கிறிஷும் எங்களுக்கு தெரியும், இல்ல நீங்க ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க, என்ன ரோஹிணி உண்மையாலுமே வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. உடனே ஸ்ருதிக்கும் சந்தேகம் வந்துருச்சு. ஆமா ரோஹிணி, நீங்க வந்து அன்னைக்கு வந்து உங்ககிட்ட வந்து உங்க மலேசியால உங்க வீடு எங்க இருக்கு, என் ஃப்ரெண்ட் அங்க இருக்கான்னு சொல்லும் போது நீங்க அதை கூட சொல்லல, வாயை மூடு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் கேக்குறாங்க. உடனே இதெல்லாம் கேட்டு விஜயாக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. திருவிழா முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே மனோஜ் கிட்ட வந்து சொல்றாங்க, மனோஜ் ஃபர்ஸ்ட் வந்து மலேசியாவுக்கு வந்து 3 டிக்கெட் போடு, உனக்கு எனக்கு ரோஹிணிக்கு 3 டிக்கெட் போடு, நம்ம இப்ப வந்து மலேசியாவுக்கு போறோம், ரோஹிணியோட அப்பாவை சமாதானம் பண்ணி நம்ம கூட்டிட்டு வரலாம், இப்படியே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு டிக்கெட் போட சொல்றாங்க. ரோஹிணிக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. உடனே வந்து ரோஹிணி சமாளிக்கிறாங்க, வேணாம் அத்தை அப்புறமா போலாம் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனா வந்து விஜயா வந்து மனோஜ் கிட்ட டிக்கெட் போட சொல்லிட்டாங்க. அடுத்த வாரம் என்னென்ன நடக்கும்ன்றதை நம்ம எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.